Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டி நிஃப்டினுடைய ஸ்பாட் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த லெவல்ஸை வச்சு நம்ம ஃப்யூச்சரில் எங்கே வாங்கலாம், எங்கே விற்கலாம், இதெல்லாம் பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது நிஃப்டி ஃபிஃப்டீனுடைய ஒன் ஹவர் சார்ட். இது இன்றைக்கி நம்ம மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மைனஸ் நைன்ட்டி டூ பாயிண்ட் வந்து மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. அதாவது இருபத்தி ரெண்டாயிரத்தில் தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா க்ளோசிங்கே வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம், நம்மளுடைய மார்க்கெட் வந்து ஓப்பன் வந்து கீழே, அதாவது இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபது டு தொள்ளாயிரத்தி நாற்பது இந்த ரேஞ்சில் வந்து ஓப்பன் ஆனால் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து பை பண்ணலாம். இருபத்தொன்று தொள்ளாயிரத்தி இருபது வந்து சப்போர்ட் எடுக்குன்னு பட் சொன்னோம். பட் இன்றைக்கி காலையில் ஓப்பன் கேண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேப் டவுன் ஓப்பன் தான், ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. அதாவது இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பதில் தான் பட் ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆகி ஃபஸ்ட் கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே தான் போயிருக்கு. அதாவது ப்ரீவியஸ் டேனுடைய ஹை, ப்ரீவியஸ் டே அதாவது சாரி ப்ரீவியஸ் டேனுடைய க்ளோசிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் வந்து க்ளோசிங்கு. பட் இன்றைக்கி டுடே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுபத்தி மூணு தான் டுடே ஹை. ஏன்னா அந்த ப்ரீவியஸ் டே க்ளோஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட்டால் மேலே போக முடியல, கீழே வந்து செல்லிங்லேயே தான் வந்து கீழே க்ளோசிங் வந்து பார்த்தா இருபத்தி ரெண்டாயிரத்தில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரம் வந்து நம்ம சப்போர்ட் கொடுத்தோம். பட் அந்த இருபத்தி ரெண்டாயிரத்து சப்போர்ட் வந்து காலையில் உடச்சி ஓப்பன் ஆனதோடு சரி, அதுக்கப்புறம் திரும்ப அந்த லெவல்ஸில் வந்து அதே லெவல்ஸில் தான் வந்து ட்ரேடிங் ஆகி க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ மார்ச் டுவெண்ட்டி செவன் நிஃப்டினுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி வந்து ப்ரீவியஸ் டே க்ளோசினுடைய ஹையே வந்து பார்த்திங்க பிரேக் பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. அடுத்தது இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ அடுத்தது சப்போர்ட் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படிங்கும்போது இன்றைக்கி டுடே லோ வந்து இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டு ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி டுடே லோ வந்து இதுதான். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று எட்நூற்றி எண்பது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்போர்ட்டு. இப்போ மார்க்கெட் வந்து நாளைக்கு எப்படி ஓப்பன் ஆகும், எந்த லெவல்ஸில் ஓப்பன் ஆகலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. சேம் வந்து பார்த்தாங்க அப்படின்னா இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி அதாவது இன்றைக்கி வந்து ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது. இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பதுக்கு மேலே ஓப்பன் ஆகுது, ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது மேலே பிரேக் ஆகி மேலே போனால் தான் மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை கீழே வந்து ஓப்பன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தை நியர்பை ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இங்கேருந்து திரும்ப மேலே வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்லி மார்க்கெட் வந்து கீழே வரும்போது அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பை என்ன திரும்ப மேலே வர்றதுக்கு தான் சான்ஸு. இது வந்து நிஃப்டியினுடைய லெவல்ஸு தான். அடுத்தது நம்ம பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டியினுடைய ஒன் ஹவர் சார்ட் இது. அதாவது பேங்க் நிஃப்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னோம் நாற்பத்தி ஆறு அறநூ ஐநூற்றி எண்பது நாற்பத்தாறு ஐநூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட் சொல்லியிருந்தோம். மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பேங்க் நிஃப்டியினுடைய டுடே லோ பேங்க் நிஃப்டியினுடைய டுடே லோ எங்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஆறு ஐநூற்றி முப்பது தான் டுடே லோ. நம்ம வந்து ஐநூற்றி எண்பது ஒரு சப்போர்ட் சொன்னோம். அடுத்த சப்போர்ட் வந்து முந்நூறு தான் நம்ம வந்து சொன்னோம். பட் இருந்தாலும் மார்க்கெட் வந்து பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த நாற்பத்தாறு அறுநூறுலேயே வந்து பார்த்திங்க ட்ராவல் ஆகி இங்கேயே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. நாற்பத்தாறு அறுநூறுக்கு மேலே தான் க்ளோசிங் ஆகிருக்கு. இது வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் தான். மோஸ்ட்லி இந்த கான்ட்ராக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாலட்டைலராக தான் இருக்கும். அதாவது ஒரு டவுன் வரும், ஒரு அப்பு வரும். இந்த மாதிரி ஒரு வாலட்டைல் ரேஞ்சாக தான் அதிகமாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ மார்ச் டுவெண்ட்டி செவன் பேங்க் நிஃப்டினுடைய ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் எயிட் ஃபிஃப்டி வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது ஃபார்ட்டி செவன் ஹண்ட்ரட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸு. இது வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவலு. சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ எங்கே சப்போர்ட் ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி சிக்ஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது ஃபார்ட்டி சிக்ஸ் டூ ஃபிஃப்டி வந்து ஒரு சப்போர்ட் ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு. இப்போ பேங்க் நிஃப்டி ஓப்பன் வந்து எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா அதாவது ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம அந்த இடத்துல வந்து வெயிட் பண்ணி மேலே, அதாவது சப்போர்ட் ரேஞ்சை பிரேக் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்னா திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கும். நாற்பத்தாறு நானூறு வந்து சப்போர்ட்டு, அந்த லெவல்ஸு பிரேக் பண்ணாமல் இருந்து திரும்ப மேலே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது, அதாவது forty seven seven hundred seven fifty இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகும்போது அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை வந்து பிரேக் பண்ணால் தான் திரும்ப அடுத்த லெவல்ஸ் போகும். அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸை பிரேக் பண்ணல அப்படின்னா திரும்ப கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து பேங்க் நிஃப்டினுடைய லெவல்ஸு தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். See you, take care.